ஏய்! ஏய்! எப்பா
சாமி
எப்பா,
சாமி.
நான் மலையாள தேச கருப்பனா வந்து அமர்ந்து உக்காரலடா எப்பா.
சரி சாமி.
ஈரோல லோகத்திலேயே நான் கட்டி ஆண்டி கொல்லிமலை ஆண்டவனா மாசி கருப்பனா நடனமிட்டு நான் அகிலத்துல சுரந்து வனத்துல நடனமிட்டு எத்தனை கோழி சாவல நடனமிட்டு நான் நல்லி உண்டு உணமிட்டு நடமிட்டு எத்தனை பூதகணங்களுக்கும் எத்தனை தீமைகளுக்கும் எம்பெருமாளோட அனுகிரகமா பிறந்து நடனமிட்டு எண்ணாயிரம் ரிஷிகளோட எண்ணாயிரம் பூதகணங்களோட நான் வளர்ந்து நடனமிட்டு ஆங்கரிச்சு விளையாடி வரவேண்டா எப்பா.
சரி சாமி. சாமி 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 சாமி. சரி சாமி.
எப்பா, வனத்துல உக்காந்து வனங்காட்டு முனீஸ்வரனுக்கு காவலாகவும் பக்க துணையாகவும் எப்பா அடி மேல அடி வைத்து விடி மேல விடி வைத்து நடனமிட்ட கணக்கு எப்பா.
சாமி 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 சாமி.
என் குழந்தை எத்தனை நாள் ஈடு ஏற முடியல, என் குழந்தைனால ஏன் இத்தனை துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஏன் என் குழந்தை இத்தனை சொல்லுக்கு அதிபதியா நின்று பலனுக்காக முடியல, இவனோட வரமோ வளமோ வருத்தமோ இவனை அழிச்சுக்கிட்டு நடனமிட்டு இருக்குது, செல்வாந்தரமும் வந்து குமிய மாட்டினது, செல்வாந்தரம் பரிபூர்ணம் கண்டு இருக்குதுன்னுட்டு மாங்கல்யத்துக்காரிக்கு எத்தனையோ நோய் நொடி நொடனமிட்டு பரிபூர்ணம் கண்டு எங்க அண்ணன் குதி கொண்டு வனங்காட்டு முனீஸ்வரனா நடனமிட்டு பரிபூர்ணத்துல கண்டாலும் அத்தனை ருதத்திலையும் அனைத்துலையும் நான் கோழி சாவல அள்ளி உண்டு நடனமிட்டு என்னோட ருதங்களும் என்னோட பூதகணங்களும் குறியெடுத்து நடனமிட்ட கணக்கு பிரகாரம் எப்பா கோழி சாவலுக்கு அதிபதி பலனுக்கு அறிஞ்ச கணக்குடா எப்பா.
ஆமாம் சாமி. சாமி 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 சாமி
எப்பா, இந்த நாலு நட்சத்திர பிரகாரம் கணக்கெடுத்து எப்பா இன்றையில இருந்து பௌர்ணமி பரிபூர்ணம் கன்ற கணக்குல வரைக்கும் எண்ணி இன்னையிலிருந்து அஞ்சாவது நாளைக்குள்ள நடனமிட்டு எப்பா கோழி சாவலை எடுத்துட்டு வந்த எப்பா மாசி பெரியண்ணனா கருப்பனா நின்று நடனமிட்டு கருப்பங்கிட்ட வடமும் இடமும் அவன் பெத்து வடம் எடுத்து அவன் கயித்துலயும் அவன் கழுத்துல இருக்கிற ரதத்துல நின்று கயிறா நின்று செவப்புல நின்று அகலத்துல நின்று சிகப்புக்கு நின்ற கயிறை எடுத்துட்டு வந்து என் மேனி மேல போட்டு அவனோட உள்ளத்திலையும் அவன் கையிலையும் அவன் உடம்புலையும் ரதமா ஏத்தி அவனோட உள்ளத்துல ஏத்தி மந்திரம் தந்திரம் எந்திரம் அனைத்துலயும் பரிபூர்ணம் கண்டு நான் அமர்ந்து உட்கார்ந்துக்கிறேன்டா.
சாமி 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 சாமி.
எப்பா எப்பா கோழி சாவலோட பரிபூர்ணத்துல கண்டு வந்தாலும் சரி, எப்பா கோழி சாவலோட வந்தாலும் நடனமிட்டு பத்தனுக்கு அதிபதி ஆயிருவேன்டா. எப்பா கோழி சாவல வேணாம், மாசி பெரியண்ணனை நாடி வந்து அனைத்து மாசி கருப்பங்கிட்ட என்னோட மேனி மேல இருக்கிற சிகப்பான கயிறுகளையும் எந்திரத்தையும் தந்திரத்தையும் வாங்கினாந்து உள்ள நிறைஞ்சு கட்டி வர சொல்லுடா. உள்ள இறங்கி பரிபூர்ணம் கண்டு ஈரோடு லோகத்தை நான் கட்டி ஆண்டி செல்வந்திரத்தை குமிச்சு கொடுத்து அருவாள நின்று அருவாளை வீசி சுருட்டு பிரவேசம் கண்டு வரடாப்பா.